Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama Rama Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Raji கொஞ்சம் பூ எடுத்து, அதுக்கு கொஞ்சம் பூ எடுத்து வச்சுக்கணும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama Rama Rama
Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Krishna.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் கும்பகோணத்தில் இருந்து sai thondarகளாக நாங்கள் இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். sai thondargal சார்பாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
பால் குடிக்கணுமா? ஊத்திட்டீங்களா?
கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது.
ஊத்தணுமா?
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
இந்த பஞ்சாயத்துலாம் வரணும்.
குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாஸ்திர பிரபுஸ்வசி குருவே நமக. மம பாத்த துரித சாய்பார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீதர்த்தம் சர்வவிஷ சித்தியர்த்தம் சர்வ காரிய அனுகூல்ய சித்தியர்த்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வவிஷ சித்தியர்த்தம் சர்வ சம்பத் சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகராட்ச சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகராட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண ஹரிஷே அவிஷ ஏவங்குண வசிஷாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷ கோபிநாத் சதய நட்சத்திர விஷ அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷ விஷான்மி அஸ்த நட்சத்திர விஷ உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷ. சொல்லுங்க, வாங்க வாங்க வாங்க.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா அங்கேயே பங்கெல்லாம் போட்டுட்டு வந்துரு.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
சித்ரா ராஜேஸ்வரி நம்பிக்கை சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷ ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷ காசே
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம்.
ஆனந்த சித்தனேஸ்வரம் தேவி அவிஷ்ணேஸ்வரம் புஷ்பலதா பூரம் கிஷோர் புரோட்டாதி
ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷ தேவி அவிட்ட நட்சத்திர விஷ புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷ கிஷோர் பூரட்ட நட்சத்திர விஷ வினோத் திருவிச நட்சத்திர விஷ
மதுமிதா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி.
புரட்ட நட்சத்திர விஷ குமரன் அவிட்ட நட்சத்திர விஷ ஹரிஷ் புரட்ட நட்சத்திர விஷ
ரமேஷ்
ரமேஷ் ஹஸ்த நட்சத்திர விஷ தனலட்சுமி உத்திரட்ட நட்சத்திர விஷ தேவதர்ஷினி உத்திரட்ட நட்சத்திர விஷ ராமநாதன் மகா நட்சத்திர விஷ சித்ராதேவி சித்ரா நட்சத்திர விஷ தபசு அருத்ரா நட்சத்திர விஷ தர்ஷன் உத்திரட்டா நட்சத்திர விஷ தாரிணி ரேவதி நட்சத்திர விஷ.
என்ன பாட்டு பாப்பா?
அதுக்குள்ள எங்க போனேன்?
ஜோதிநாதன் அனுஷ நட்சத்திரம்.
ஜோதிநாதன் அனுஷ நட்சத்திர விஷயம்.
ராஜாத்தி அஸ்வினி நட்சத்திரம்.
ராஜாத்தி அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
வைத்தியநாதன் மகா நட்சத்திரம்.
மகா நட்சத்திர வைத்தியநாதன் அமிஷம்.
ஸ்ரீதரணி பரணி நட்சத்திரம்.
ஸ்ரீதரணி பரணி நட்சத்திர விஷயம்.
சிவகாமி மகா நட்சத்திரம்.
சிவகாமி மகா நட்சத்திர விஷயம்.
சுரேஷ் அஸ்வினி நட்சத்திரம்.
சுரேஷ் அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
சாமிநாதன் உத்திரட்டாதி.
சாமிநாதன் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
ருத்ரன் ரேவதி நட்சத்திரம்.
ருத்ரன் ரேவதி நட்சத்திர விஷயம். வாங்க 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 வாங்க. வேலு புரட்டா நட்சத்திர விஷயம். கிருத்திகா ரோஹிணி நட்சத்திர விஷயம். ஜெகத்குரு உத்திராட நட்சத்திர விஷயம். சாய் தீபக் விசாக நட்சத்திர விஷயம். என்ன பேச்சுங்க? யாரே விட மாட்டேங்குது. என்ன சசிகலா ஆருத்ர நட்சத்திர விஷயம். கிஷோர் முரளி நட்சத்திர விஷயம். யோகேஸ்வரன் மூல நட்சத்திர விஷயம். சரவண சுவாதி நட்சத்திர விஷயம். கதிரவன் அஸ்த நட்சத்திர விஷயம். கார்த்திகா கார்த்திகை நட்சத்திர விஷயம். மங்கள நாமிஷம். ஆச்சிமுத்து நாமிஷம். ஹரிதாஸ் நாமிஷம். யோகி லட்சுமி நாமிஷம். ஏய் சத்தம் போடாதீங்க டேய்.
கார்த்திகா, கிருத்திகா, சாதனா, நதியா, ஆதீஸ்வரன், திவாகரன்.
கார்த்திகா, கிருத்திகா, சாதனா, நதியா நாமிஷம். ராஜேஸ்வரன் நாமிஷம். திவாகரன் நாமிஷம்.
மணிகண்டன் சிம்மராசி மக நட்சத்திரம். மணிகண்டன் சிம்மராசி மக நட்சத்திரம்.
மகாநட்சத்திர மணிகண்டன் நாமிஷம். ரத்னாவா?
பத்மா.
பத்மா சித்ரா நட்சத்திர விஷயம்.
சித்திரை நட்சத்திரம். துலாம்.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சாய் சுவாதி நட்சத்திர சுப்பிரமணிய நாமிஷம்.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன். மீனா ஆயில்ய நட்சத்திரம்.
மீனா ஆகிய நட்சத்திர விஷயம்.
மிருகஷிரா ஆத்மநாதன். மிருகஷிர நட்சத்திரம்
திருவிஸ்வ ஆத்மநாத நாமிஷம்.
இது நீ சொல்லு சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
வினோத்குமார்.
வினோத்குமார்.
திவ்யா.
திவ்யா.
விஜயராம்.
ஸ்ரீராம் நாமிஷம்.
விஜயராம்.
விஜயராம் நாமிஷம். ரோஹிதா நாமிஷம்.
தமிழ் தமிழ்.
ரமேஷ் நாமிஷம்.
ரமேஷ், ரமேஷ்
ஆயில்ய நட்சத்திர விஷயம். கடகம்.
சுப்பிரமணியன் திருவோண நட்சத்திரம்.
சுப்பிரமணியன் திருவோண நட்சத்திர விஷயம்.
ஜீவாதேவி மூல நட்சத்திரம்.
சிவாதேவி மூல நட்சத்திர விஷயம்.
முத்துக்குமார் மிருகசீர நட்சத்திரம்.
மிருகசீர முத்துக்குமார் நாமிஷம்.
அமலா பூர நட்சத்திரம்.
அமலாபுர நட்சத்திர விஷயம்.
சுவாதி சதய நட்சத்திரம்.
சுவாதி சதய நட்சத்திர விஷயம்.
ஜீவிதா சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திர விஷயம்.
சந்தோஷ் பாலாஜி உத்திரட்டாதி நட்சத்திரம்.
உத்திரட்டாதி சந்தோஷ் பாலாஜி நாமிஷம்.
New Balaji metal store.
New Balaji metal நாமிஷம். ரெண்டு பேரும் போனால் அந்த பக்கம் போடுங்க, ரெண்டு பேரும் வந்தால் இந்த பக்கம் வாங்க.
இந்த
சொல்லுங்க. உட்காந்தீங்கம்மா, அப்படியே உட்காந்தீங்க, எல்லாரும் உட்காருங்க. என்ன பிரார்த்தனையோ அது சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, யாரும் பேசாதீங்க. செல்லு வந்தால் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கணும். இப்போ சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண போகிறேன், எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் சாய்நாதாய நமகாபம், தட்சிணாமூர்த்தந்தாத நமகாபம், சாகர சாயியே நமகாபம், பண்டர விட்டலே நமகாபம், வேங்கடஸ்வரனாய நமகாபம், கிருஷ்ணராம சோமாதிருவாய நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவிபணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கிடம மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் தருவதற்கும் யோகியே நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் உணர்வுகாபம், ஆனந்தமயமானவரே நமகாபம், சரணடைந்து வரை காப்பரே நமகாபம், யாமிருக்க பயமே என்பவரே நமகாபம், சித்திரத்து உடம்பே சுந்தேமே நமகாபம், மாயையை விரட்டுவரே நமகாபம், கந்திஷ்டி பில்லி சொன்னிம் நமகாபம், பிரம்மஜான வழிப்பறை நமகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறே நமகாபம், துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், சகலலோக சஞ்சாரியே நமகாபம், முக்காலம் உணர்ந்தவரே நமகாபம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம், முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியை நமகாபம், அன்ன பாபாவே நமகாபம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபம், இளமையிலே துறவியானாய் நமகாபம், உலகெல்லாம் உன்னாமமே நமகாபம், பிரச்சனை பிரியரே நமகாபம், திக்கட்டும் நீயே நமகாபம், திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம், சத் சரித சப்தாஸ்திரவாய் நமகாபம், அன்னதானமே பிறந்திருக்கும் மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குணம் வைப்பாய் நமகாபம், உன்னை போற்றவளும் போற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவஸ்திரம் அரண்டு உடப்பாய் நமகாபம், கோதாவரி நதி கோயில் கொண்டாய் நமகாபம், கூட்டி மாளிகை அலங்கரிக்க முறை நமகாபம், வியாழபுஜன் ஆச்சாரியாய் நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரை கற்பகத்திருமை காமதனமே நமகாபம், தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபம், மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தாரகம் நமகாபம், அன்புக்கு அறிவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரூபகரிகர சுப்பிரமணியாய நமகாபம், சகலமும் சத்குரு சாரமே நமகாபம், சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம். நானாவிதபத்திர புஷ்பாஞ்சல்யம் சமர்ப்பயாமி. ஐயா, தங்கம் தயாரிக்கிறோம் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். ஒன்று ஒன்று எனக்கு இந்த இது தேவை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும், பிரார்த்தனை இருக்கும். அதை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நான் சொல்கிறத கொஞ்சம் மனசில் வாங்கிக்கணும். இந்த காது கேட்கணும், வாங்கி காதில் வாங்கி மனசுக்குள்ளே வச்சுக்கணும். அதனால் அமைதியாக இருக்கணும். நான் சொல்கிறத நல்லா கேட்டுட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கோரிக்கை இருந்தாலும் சரி, நடத்தி கொடுப்பார் சுவாமி. அந்த நம்பிக்கையில் நாம் 9 வாரம் வியாழக்கிழமை விரதம். 9 வாரம் வியாழக்கிழமை விரதங்கும்போது பாபாவுக்கு விரதம் வந்து பசியோடு இருக்க வேண்டாம். பாபாவுக்கு விரதம் வந்து பசியோடு இருக்க தேவையில்லை. வெந்நீர் கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுபோல் 9 வாரம் விரதம் வந்து பசியோடு இருக்க தேவையில்லை. பாபாவுக்கு விரதம்னா காலையில் கடுமையாக வேலை செய்கிறோம், எங்களால் இந்த காலத்தில் முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது. இப்போ அதுவும் நிறைய பேருக்கு சுகரு ப்ரெஷர்லாம் வேறு இருக்கா. அதனால என்ன பண்ணுறோம், காலைல 2 இட்லியோ 3 இட்லியோ சாப்பிட்டுக்கிறோம். என்ன மதியானம் கொஞ்சம் சாப்பாடு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, சுவாமியை நினச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டும். அதே போல் இரவில் சப்பாத்தி. இந்த கேட்டு உள்ளே வரும்போது சுவாமியை மட்டும் நினச்சிட்டு வரணும். இந்த கேட்டு உள்ளே வரும்போது சுவாமியை மட்டும் பாபா நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பாபாட்ட எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நாம் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். நம்பிக்கையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சி.